පුරාවිද්‍යා දෙපාර්තමේන්තුව විසින් වාලච්චේනිය හා කොක්කඩිචෝල පොලිස් වසම්වල හඳුනාගත් පුරාවිද්‍යා ස්ථානවලට ගමන් ගන්නා මාර්ග හඳුනා ගැනීම සඳහා සවිකර තිබූ නාමපුවරු කීපයක් කිසියම් පිරිසක් විසින් ගලවා ඉවත් කර ඇති බවට වාලච්චේනිය හා කොක්කඩිචෝලේ පොලිස් ස්ථානවලට පැමිණිලි ලැබිලා තියෙනවා.
தொல்பொருள் திணைக்களத்தினால் வாழைச்சேனை மற்றும் கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரிவுகளில் அடையாளம் காணப்பட்ட தொல்பொருள் முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களுக்கு செல்வதற்கான வீதிகளை அடையாளம் காண்பதற்காக பொருத்தப்பட்டிருந்த பெயர் பலகைகள் இனம் தெரியாதவர்களால் அகற்றப்பட்டுள்ளதாக வாழைச்சேனை மற்றும் கொக்கட்டிச்சோலை போலீஸ் நிலையங்களுக்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளது.
වාලච්චේනිය පොලිස් වසමේ දේවිමලේ පුරාවිද්‍යා ස්ථානට යන මාර්ගය හඳුනා ගැනීම සඳහා පුරාවිද්‍යා සලකුණු සහිත නාම පුවරු 6ක් 25 11 22 වෙනි දින ගලවා ඉවත් කර ඇති බවට කිරාන් පුරාවිද්‍යා කාර්යාංශයේ කාර්යාලයේ සංවර්ධන නිලධාරී ලෙස රාජකාරි කරනු ලබන සිවලෝක කනන් සිලෝජනී යන අය විසින් 25 11 23 වෙනි දින වාලච්චේනිය පොලිස් ස්ථානයට පැමිණිල්ලක් කරලා තියෙනවා.
வாழைச்சேனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தேவிமலை தொல்பொருள் பகுதிக்கு செல்லும் வீதியை அடையாளம் காண்பதற்காக தொல்பொருள் அடையாளம் உள்ளடக்கிய 6 பெயர் பலகைகள் கடந்த 22ஆம் தேதி கழற்றி அகற்றப்பட்டுள்ளதாக கிரான் தொல்லியல் அலுவலக அபிவிருத்தி உத்தியோகத்தராக பணிபுரியும் சிவலோக கண்ணன் சிலோஜினி என்ற அதிகாரி கடந்த 23ஆம் தேதி வாழைச்சேனை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் 24ஆம் தேதி வாழைச்சேனை நீதிமன்றத்திற்கு அறிக்கை சமர்ப்பித்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து சந்தேக நபர்களையும் குறித்த பொருட்களையும் கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்துமாறு போலீஸ் மா அதிபரினால் வாழைச்சேனை உதவி போலீஸ் அத்தியட்சகருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
මේ අනුව මෙම සිද්ධියට අදාළ 25 11 24 වෙනි දින වාලච්චේනිය ගරු අධිකරණයට කරුණු වාර්තා කර වැඩිදුර විමර්ශනය කර සැකකරුවන් සහ අදාළ දේපළ අත්අඩංගුවට ගෙන අධිකරණයට ඉදිරිපත් කරන ලෙස මේ වෙනකොට පොලිස්පතිවරයා විසින් සහකාර පොලිස් අධිකාරී වාලච්චේනිය මූලිකත්වයෙන් විමර්ශනයක් ආරම්භ කරලා තියෙනවා.
அதற்கமைய விசாரணைகள் ஆரம்பம். கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் தொல்லியல் பிரதேசமாக அடையாளம் காணப்பட்ட தாந்தமலை கோவிலுக்கு செல்லும் வீதியின் சந்தியில் உள்ள அதனை அண்மித்த பகுதியிலும் அமைக்கப்பட்டிருந்த 2 பேர் பலகைகள் கடந்த 20ஆம் தேதி இனம் தெரியாதவர்களால் அகற்றப்பட்டதாக பட்டிப்படை பிரதேச செயலக காரியாலயத்தின் தொல்லியல் அதிகாரியான சுந்தரம் சந்திரகாந்தனினால் கடந்த 23ஆம் தேதி கொக்கட்டிச்சோலை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது.
කොක්කඩිචෝලේ පොලිස් වසමේ පුරාවිද්‍යා ස්ථානයක් ලෙස හඳුනාගත් සාත්තමලේ කෝවිලට පිවිසෙන මාර්ගයේ දැක්වෙන හතලියවත්ත හන්දිය හා සාන්තමලේ කෝවිලට හැරෙන හන්දියේ සවිකර තිබූ නාම පුවරු දෙකක් 25 11 20 වෙනි දින කිසියම් පිරිසක් විසින් ඉවත් කර ඇති බවට පට්ටිපොළේ ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලයේ පුරාවිද්‍යා නිලධාරියෙකු වශයෙන් කටයුතු කරන සුන්දරම් චන්ද්‍රකාන්ත මහතා විසින් 25 11 23 වෙනි දින කොක්කඩිචෝලේ පොලිස් ස්ථානය වෙත පැමිණිල්ලක් ඉදිරිපත් කරලා තියෙනවා.
இந்த பெயர் பலகை நீக்கப்பட்டது தொடர்பில் இன்றைய தினம் மட்டக்களப்பு நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதனுடன் தொடர்புடைய நபர்களை அடையாளம் கண்டு கைது செய்வதற்கு களுவாஞ்சிக்குடி உதவி போலீஸ் அத்தியட்சகரின் தலைமையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார்.
මෙම පුවරු ඉවත් කිරීම සම්බන්ධයෙන් 25 11 24 දින එනම් අද දින මඩකලපුව ගරු අධිකරණයට කරුණු වාර්තා කර මෙම නාමපුවරු ගලවන ලද පුද්ගලයන් හඳුනාගෙන අත්අඩංගුවට ගැනීම සඳහා සහකාර පොලිස් අධිකාරී කලවංචිකුඩිගේ මූලිකත්වයෙන් විමර්ශනයක් ආරම්භ කර ඇති බව පොලිස්පතිවරයා මේ වෙනකොට දැනුම් දීලා තියෙනවා.
சட்டம் நாட்டில் யாவருக்கும் சமம். சிலர் தமக்கு பிராந்திய அரசாங்கங்கள் உள்ளதாக எண்ணிக்கொண்டு இருக்கின்றார்கள். அவ்வாறு செயற்பட எவ்வித வாய்ப்பும் இல்லை. வடக்கும் வடக்குக்கும் தெற்குக்கும் கிழக்குக்கும் மேற்குக்கும் சட்டம் யாவருக்கும் சமம். அதனால் இப்படியான விடயங்களை முன்னெடுக்க இடமளிக்க முடியாது. ஏதேனும் இனவாத பிரச்சினையை தோற்றுவிப்பதற்காக சில நபர்கள் முயற்சிக்கும் சந்தர்ப்பங்களை நாம் பார்த்துள்ளோம்.
නීතිය රටේ කාටත් පොදුයි.
இந்த சபையில் நாம் தொடர்ந்து தெரிவிப்பதை போன்று இனவாதத்திற்கு எவ்வித சந்தர்ப்பமும் வழங்கப்பட மாட்டாது.
සමහර අය හිතාගෙන ඉන්නවා තම තමන්ට ප්‍රාන්ත රාජ්‍ය තියෙනවා කියලා. එහෙම කටයුතු කරන්න කිසිදු හැකියාවක් නැහැ. උතුරටත් දකුණටත් නැගෙනහිරටත් බටහිරටත් නීතිය කාටත් පොදුයි. ඒ හින්දා මේ වාගේ ක්‍රියාමාර්ග ගන්න දෙන්න ඉඩකඩ තියන්න හැකියාවක් නැහැ.